உங்கள் வீட்டு நபருக்கு தேவையான அளவு பூண்டு ஒரு கை உரிச்சுக்கோங்க. ஒரு கை சின்ன வெங்காயம், சிவப்பு மிளகா ஒரு கையளவு, ருசிக்கு தகுந்த உப்பு, புளி வச்சுக்கோங்க. இதை நல்லா வாணலியில் எண்ணெய், சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு உப்பையும் சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா வீட்டில் கமறல் வாடையே வராது. இந்த உருட்டு மிளகா தான் உங்களுக்கு சட்னிக்கு சுவையானது. கருவேப்பிலை, கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. வதக்குனதை மிக்சியில் ஒரு அடி அடிச்சிங்கன்னா நையாக அரைச்சிரும். பாருங்கள், சுவையான வெங்காய சட்னி, வெங்காயம் பூண்டு கலந்த பூண்டு சட்னி ரெடி. வெங்காயம் கலந்துருக்கிறதுனால பூண்டோட மணம் வந்து உங்களை திகட்ட வைக்காது. ருசி மிகுந்த இந்த சட்னி புல்லு தோசை, கம்பு தோசை போன்ற தோசைகளுக்கு ஏற்ற சட்னி. தவறாமல் செய்து பாருங்கள். இதில் சேர்த்துருக்கிற இந்த பூண்டு வந்து நமக்கு கெட்ட கொலஸ்ட்ராலை கரைக்கக்கூடியது, வாய்வு பிரச்சனைகள்லேருந்து தீர்க்கக்கூடியது, இரத்த நாளங்களை சுத்தம் பண்ணுது. அதனால் சமையலில் நம்ம தவறாமல் பூண்டு சேர்த்தணும். பூண்டுலேயே வடை பூண்டு நல்ல பருப்பு நல்ல திக்காக இருக்கும். இந்த பூண்டுடைய இந்த நீள காம்பை நீங்கள் அரிசி டப்பா, பருப்பு டப்பாவில் போட்டு வச்சா பூச்சி புழு வராது. சின்ன வெங்காயம் இது ஒரு மருத்துவ பூண்டுன்னே சொல்லலாம். மருத்துவ நிறைந்தது. இந்த சின்ன வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை தட்டி நீங்கள் தலைவலிக்கு நெத்தியில் பூசுனீங்கன்னா தலைவலி காணாமல் போயிடும். அம்மா வார்த்தை வீட்டில் பாருங்கள், இன்றைக்கும் கிராமங்களில் சின்ன வெங்காயத்தை கோர்த்து நிலவில் தொங்க விட்டுருப்பாங்க. ஏன்னா இது ஒரு சிறந்த கிருமி நாசினி. அதோட பைல்ஸு தொந்தரவு உள்ளவங்க பழைய சாதமும் இந்த சின்ன வெங்காயத்தையும் கடிச்சுக்கிட்டு சாப்பிட்டாங்கன்னா பைல்ஸுங்கிற ஒரு வியாதியே காணாமல் போயிடும். அதனால் சமையலில் 4 வெங்காயம்னாலும் சின்ன வெங்காயம் சேர்த்து சமைங்க, உங்கள் ஆரோக்கியம் பேணப்படும், நீடித்து நல்லாவும் இருக்கலாம். சால்ட்டு அளவாக சேர்த்தணும். ஜப்பானில் வந்து சால்ட்டே சேர்த்துறது இல்லைங்களாம். ஏன்னா இது இரத்த நாளங்களில் போய் அடைஞ்சிரும். அதனால் அளவான சால்ட்டு சேர்த்து வளமோடு இருப்போம். சால்ட்டு வந்து மகாலட்சுமி அம்சம் பொருந்தினது. கீழே அதிகம் சிந்தக்கூடாது. இந்த வதக்கும்போது சால்ட்டு போட்டு வதக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கிரும். கருவேப்பிலை ஜீரண கோளாறாக தீர்க்கக்கூடியது.